மக்களை பாருங்கள், இவ்வளோ கூட்டம் மக்கள் வந்துட்டுருக்காங்க, போயிட்டுருக்காங்க. இவங்க எங்கே போகிறாங்க, எதுக்கு போகிறாங்க? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தள்ளி விட்றாதீங்க, அது முழுமையாக பாருங்கள். ஆ பண்ருட்டிக்கும் கடலூருக்கும் நடு சென்டரில் பாளையம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இங்கே பிள்ளையார் கோவில் இருக்குது. அந்த என்ன பிள்ளையார் கோவில் பார்த்தா மலை பிள்ளையார் கோவில். இந்த கோவிலுக்கு வருஷத்தில் ஒரு நாள் அந்த திருவிழா கடித்த கரிநாள் வெறிநாள் திருநாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வெறிநாள் திரு கரிநாள் ஆ கரிநாளா ஆ கரிநாள். அந்த கரிநாள் தினத்தில் வந்து இந்த கோவில் திருவிழா ரொம்ப விசேஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் திருவிழா பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். மேலே தள்ளி விட்டுறாதீங்க மக்களே. பாருங்கள், கூட்டம் இங்கேயே நிறைய வந்துட்டுருக்காங்க. நிறைய கடைங்கள்லாம் போட்டிருக்காங்க. அங்கங்கேயும் காவல்துறை அவங்க பணியை பார்த்துட்ருக்காங்க. ராட்டினமெல்லாம் சுற்றுது, ஐஸ்கிரீம் எல்லாம் விற்கிறாங்க. இது நைட்டில் தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும் மக்களே. இன்னும் கூட்டம் அதிகமாக இருக்கும். நாங்கள் சின்ன பிள்ளைலாம் இந்த கோவில் திருவிழாவுக்கு வருவோம். நிறைய கடைங்கள்லாம் போட்டிருக்காங்க. இந்த இந்த பக்கத்தில் எங்கே கடைங்கள்லாம் இருந்தாலும் எல்லா கடையும் இங்கே வந்திருக்கு. அப்புறம் இந்த பச்சை குத்துற இடம், பச்சை குத்துனா பச்சை குத்திக்கலாம். சிப்ஸ் எல்லாம் போடுறாங்க, சூடான சிப்ஸு. பாருங்க, எல்லா பொருளும் மரப்பொருள்லாம் விற்கிது. வேணா வாங்கிக்கலாம். நம்ம அடுத்தது பார்க்க போகிறது பிள்ளையார் கோவிலுக்கு ஏற போகிறோம். ராட்டினமெல்லாம் ராட்சத ராட்டினமெல்லாம் சுற்றிட்டுருக்கு. இந்த என்னுடைய நண்பருடைய பையன். பாருங்கள் மக்களே, இன்னும் நம்ம போக வேண்டிய இடமெல்லாம் நிறையா இருக்குது. வீடியோ ரொம்ப நேரம் ஓடின்னு இருக்குது. உங்களுக்கு போர் அடிச்சிடும், தள்ளி விட்ருங்க. அதான் செய்யுங்க. வீட்டில் இருந்துட்டு நீங்கள் இப்போது இந்த மலைப்பிள்ளையார் கோயில் திருவிழா பார்க்க போகிறீங்க. பார்க்குற மக்களுக்கு பாருங்கள், காவல் நிலையமெல்லாம் இருக்கு, காத்துட்ருக்கு. வாழ்க வளமுடன்.